வணக்கம் தமிழர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் மதியம் மூன்று மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் dhanam சீரியல். ஸ்ரீ அவர்களோட மறைவுக்கு அப்புறம் யார் இந்த சீரியலில் ஹீரோவாக வரப்போகிறாருன்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் சமீபத்தில் தான் ஒரு என்ட்ரி கொடுத்தவர் தான் sathya அவர்கள். இவர் தான் ஹீரோவாக வரப்போகிறாங்க, dhanam அவங்களோட பேரா இவங்க தான் இருக்க போகிறாங்கன்னு ரசிகர்கள் நினச்சிட்டு இருந்த நிலையில் இப்போது இவர் சீரியலை விட்டு விலகிறேன்னு சொல்லியிருக்காரு. dhanam சீரியலில் இவரோட இன்னசென்ட்டான ஆக்டிங் எல்லாமே ரசிகர்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. இந்த நிலையில் இவர் இப்போது சீரியலிருந்து விலகிறதுக்கான காரணம் என்னன்னு sathya அவர்களே தன்னோட பதிவில் வெளியிட்டிருக்காரு. ரீசண்டாக அவர் சில ப்ராஜெக்ட்டும் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு சில வெப்சீரிஸ் சினிமாவிலையும் நடிச்சிட்ருக்காரு. அதனால் டைட் ஷெட்யூலாக இருக்கிறனால dhanam சீரியலையுமே என்னால் கான்சன்ட்ரேஷனாக ஷெட்யூல் டேட் கொடுக்க முடியல, அதனால தான் சீரியலை விட்டு விலக வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்குன்னு ஒரு வீடியோ மூலயமா sathya அவர்கள் பதிவிட்டிருக்காரு. dhanam சீரியலில் இவருக்கு பதிலாக வேறு யார் ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்கன்றது இன்னும் தெரியல. sathya அவர்கள் சொல்லும்போது, எனக்கு பின்னாடி யார் வந்தாலும் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுங்க, dhanam சீரியல் டீமுக்கும் தன சீரியலுக்கும் என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு sathya அவர்கள். sathya அவர்களோட நியூ ப்ராஜெக்ட்ஸ்க்கும் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dhanam சீரியலில் sathya அவர்களை எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்கன்றது கமெண்ட் சொல்லுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.